நம்ம ஹிட்மேன் ரோஹித் சர்மா சற்று முன் ஒரு முக்கியமான ஸ்டேட்மெண்ட் பதிவு பண்ணியிருக்காருங்க. சோசியல் மீடியாவில் ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்கு. என்னை மும்பை டீமில் வந்துட்டு கட்டாயப்படுத்துகிறாங்க, அதாவது நான் விளையாடணும், எனக்கு அந்த டீமில் வந்துட்டு விளையாட உடன்பாடலை. ஏன்னா நேற்று ஆர்ஆரோட தோத்தாங்க. இந்த வருடம் 17வது சீசன் ஐபிஎல்ல அவங்க பாயிண்டே ஆன் பண்ணலங்க. கிட்டத்தட்ட நாக் அவுட் தான். ஏன்னா ஒற்றுமில்ல, இரண்டு குரூப்பாக அந்த டீமில் பிரிஞ்சுருக்காங்க. ஆல்ரெடி நான் இதற்கு முன்பு ஒரு வீடியோ போட்டிருக்கேன், நீங்கள் பார்க்கலன்னா பாருங்கள். பட் அதாங்க, அதனால தான் வந்துட்டு லேக் ஆகுது. ஓகேவா, கம்ப்ளீட்டாக வந்துட்டு பாயிண்ட் எடுக்கவே தவிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதாவது hardik pandya எம்ஐ ஓனர், அதாவது டீம் மேனேஜ்மெண்ட் கிட்ட என்ன சொல்லியிருக்காருன்னா, என்னோட கேப்டன்சியில் ரோஹித் சர்மா விளையாட மாட்டார் ஒழுங்கா. அதாவது அவர் கேப்டன் பண்ணும்போது ஸ்பார்க்காக ப்ளே பண்ணார், என்னோட கேப்டன்சியில் வந்துட்டு ஏதோ அதாவது என்னையை வீழ்த்த சதி பண்ணுற மாதிரி தெரியுது. அதாவது ரோஹித் சர்மா பிளேயிங் லெவலில் விளையாடுறது எனக்கு பிடிக்கலன்னு சொல்லியிருக்காருங்க ஓப்பனாக. ஹர்திக் பாண்டியாவுக்கு எவ்வளோ திமிருன்னு பார்த்தீங்களா? அதாவது ஒரு பிலாசபி கூட இருக்குங்க, சிலர் ஆசைக்கும் தேவைக்கும் வாழ்வுக்கும் வசதிக்கும் ஊரார் கால் பிடிப்பார்னு. அப்படி நீ காலை பிடிச்சி வந்தவன் தான் அந்த hardik pandya என்றே சொல்லலாங்க. நம்ம தமிழ்நாட்டில் கூட காலை அதிக பேர் பிடிச்சிருக்காங்க. பட்டு காலை பிடிச்சி வந்தவனுக்கும் அண்ட் 5 முறை சாம்பியன் வின் பண்ணவனுக்கும் ஏகப்பட்ட வித்தியாசம் இருக்குது. நேற்று போஸ்ட் மேட்ச் ப்ரெசன்டேஷனில் எந்த பிளேயருக்கும் ஒழுக்கம் இல்லைன்னு நம்ம hardik pandya சொல்லியிருக்காரு. ஒழுக்கமாக விளையாடலாட்டினா எப்படிங்க ஜெயிக்க முடியும் அப்படின்னு ரோஹித் சர்மாவையும் சேர்த்து சொல்லியிருக்காருங்க. ரோஹித் சர்மா வந்துட்டு போன மேட்சே, அதாவது மிகப்பெரிய மீட்டிங் நடந்ததுங்க, எஸ்ஆர்ஹெச்க்கு எதிராக தோத்தாங்கன்னு நினைக்கிறேன். அப்போ நான் இந்த டீம்லேருந்து குட் பண்ணிக்கிறேன், அதாவது வெளியேறிக்கிறேன் அப்படின்னு அவர் மென்ஷன் பண்ணியிருக்காரு. ஆனால் அந்த மும்பை டீம் மேனேஜ்மெண்ட் இல்லை, நீங்கள் கேப்டன் பண்ணுங்கள், நாங்கள் தவறு பண்ணிட்டோம் அப்படின்னு அவங்க கேட்க கெஞ்சி கேட்க கெஞ்சினாங்க கொஞ்சினாங்க. ஆனால் ரோஹித் சர்மா மிஞ்சிட்டார் என்றே சொல்லாங்க. என்னையை மதிக்காமல் நீ வெளியிலேருந்து எவனையும் வந்து கேப்டனாக போட்டால் நான் தொடர முடியாது, என்னை கட்டாயப்படுத்தாதீங்க, நான் வெளியேறிடுறேன்னு, இந்த சீசன்லேயே பாதியிலேயே வெளியேறிடுறேன்னு அவர் வந்துட்டு வலுக்கட்டாயமாக பேசியிருக்காருங்க. ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்கு நேற்று மேட்ச் முடிஞ்ச பிறகு. ஓகேவா, ஏன்னா hardik pandya வந்துட்டு வெளிப்படையாக சொல்லிட்டாரு எவனுக்குமே ஒழுக்கம் இல்லைன்னு. அப்போ சூசகமாக யாரை தாக்கியிருக்காருன்னா நம்ம ரோஹித் சர்மாவை தான். ஓகேவா, இவனே இப்போ நேற்று வந்த பையன், நம்ம வளர்த்த பையனே இப்படி பேசுகிறான்னா இனிமே நம்ம இங்கே இருக்கக்கூடாது, ஏன்னா இவன் காலை பிடிச்சி வந்தவன் நம்ம ஆலமரமாக உருவானால்னு ரோஹித் சர்மாவுக்கு தெரியுங்க. நேற்று களத்தில் வந்துட்டு ஹர்திக் பாண்டியாவுக்கு எதிராக கோஷம் போட்டாங்க இல்லையா ரோஹித் சர்மா ஃபேன்ஸ், அவங்கள போலீஸை வச்சு அடிச்சிருக்காங்க. அந்த வீடியோ நான் போட்டிருக்கேன், நீங்கள் பார்க்கலன்னா பாருங்க. தீயினால் சுட்டப்புண் உள்ளாறு மாறாதே, நாவினால் சுட்ட விடு. அந்த மாதிரி நாவினால் அவருக்கு ஒரு மிகப்பெரிய காயம் ஏற்பட்டுருச்சு இந்த மும்பை செயலால். இப்போ 25 வந்துட்டு அவர் என்ன ஸ்கெட்ச் போட்டிருக்காருன்னா ரோஹித் சர்மா 25 மெகா ஆக்ஷன் நடைபெற உள்ளது. ஓகேவா, டெஃபினட்டாக வந்துட்டு அவர் தோனிக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டாக CSK டீமில் இணைய வாய்ப்பு இருக்காமாங்க. அப்படி இல்லைன்னா ஆர்சிபி டீமில் ஃபாப் டு பிளஸுக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டாக அவர் சென்னை டீமில் ஆர்சிபி டீமில் இணைய வாய்ப்பு இருக்குது. இந்த ரெண்டு முடிவு அவர் ஆல்ரெடி எடுத்துெடுத்தாங்க. இந்த டிசிஷனை வந்துட்டு இன்னைக்கு அவர் அதிரடியாக அவர் பேசியிருக்கிறதா ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்கு.
இந்த நிலையில் இனிமே வந்துட்டு எம்ஐ டீம் உருப்பட போகிறது கிடையாதுங்க. ஏன்னா ரொம்ப அங்கே ஃபைட் போய்கிட்டு இருக்கு. இன்றைக்கி அது திட்டவட்டமாகவே தெரிஞ்சிருச்சு. இரு துருவங்கள் வந்துட்டு பிரிஞ்சிருச்சுங்க. hardik pandya ஒரு குரூப்பு அண்டு ரோஹித் சர்மா ஒரு குரூப்பு. அவர் பிளான் பண்ணிட்டார், இந்த ரெண்டு டீமில் எதுலையா போய் செட் ஆக போகிறார் 25 IPL, என்னை இப்பயே விட்டுருங்க, நான் வெளியேறிக்கிறேன்னு மும்பை டீம் மேனேஜ்மெண்ட் கிட்ட சொன்னது அந்த டீமில் ஒரு மிகப்பெரிய கான்ட்ரவர்சி எழுப்பியிருக்கு. மேலும் அதாவது யாருக்குமே ஒழுக்கம் இல்லைன்னு சொல்லாமல் போஸ்ட் மேட்ச் ப்ரெசன்டேஷனில் ரோஹித் சர்மாவை hardik pandya கடுமையாக தாக்கியிருக்கிறது. மேலும் அவருக்கு எதிர்ப்பு கிளம்பியிருக்கு என்றே சொல்லலாங்க. சேம் டைம் ரோஹித் சர்மா இந்த 25 IPL முடிவெடுத்துட்டாரு. அவர் CSK டீமுக்கு வர்றது பெட்டரா இல்லை RCB டீமுக்கு போகிறது பெட்டரா? என்னை பொறுத்தவரை CSK டீமுக்கு வந்தார்னா ஒரு செம்ம லெவல் தலைவன் கிடைத்து விட்டார் என்றே சொல்லலாங்க. ஏன்னா ருத்ராஜ் கெய்க்வாட்டே திணறிக்கிட்டு இருக்காரு, எனக்கு கேப்டன்சியாக அண்டர் ப்ரெஷர் ஆகுதுன்னு. இதற்கு முன்பு ஒரு வீடியோ போட்டிருக்கேன், நீங்கள் பார்க்கலன்னா பாருங்கள். அவர் கேப்டன்சியை ராஜினாமா பண்ண போகிறாருங்க.